Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
சகுனங்கள் பார்க்கறது அப்படின்றது சரியா?
ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறது தான் சகுனம்ன்றது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, துன்பமான விஷயமா இருந்தாலும் ஒரு தடுப்பு முறையாகவும் சகுனமாக இருக்கும். பல்லி கத்துச்சுன்னா உடனே அந்த சுபிட்சமான காரியம் நடக்கும்னு நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடலாம். மணி ஓசை கேட்டுச்சுன்னா
இதெல்லாம் நல்ல சகுனம் அப்படின்னு சொன்னா என்ன?
இப்போ அந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழலையே. இப்போ எங்கே கோழி கத்துது? பல்லி நிறைய பேர் வீட்டில் இல்லை. நீங்கள் எதை வச்சு அடையாளப்படுத்துவீங்க? இப்போ நீங்கள் நகர வாழ்க்கை உள்ளே வந்துட்டு பின்னாடி இப்போ நீண்ட நெடிய பயணம் போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, நிறைய பேருக்கு விபத்து ஏற்படுது, கண்கூடாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே எங்கே ஒரு தவறு நடக்குதுன்னா, எந்த ஊருக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கோயிலுக்கு போவாங்க. முருகா, அது நீங்கள் பார்த்துக்க முருகா, நான் இந்த இடத்துக்கு போகிறேன், கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக முடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்ட்ட அந்த கோரிக்கை வச்சுட்டு போங்க. உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும், மகாலட்சுமி அருளும் சுபிட்சமும் கிடைக்கும். இந்த ரெண்டு சேர்ந்துச்சுன்னா வாழ்க்கை உங்களுக்கு சீராக ஓடும். ஸ்ரீசக்கர வழிபாடும் துர்க்கை அம்மன் வழிபாடும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. எது எப்படி இருந்தாலும் ஒரு சில தோஷங்கள், ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு பெண்களுக்கு இயல்பாக வரும், ஆண்களுக்கு வரும். அந்த தோஷங்கள் எல்லாம் முழுமையாக போக்கக்கூடிய வல்லமைன்றது
தொட்டது வந்து துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அது அப்படியே நேர்மாறாவே நடக்கும். இதுக்கான காரணம்?
கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் எனக்குள்ள வரணும் அப்படின்னும் போது நீங்கள் சிம்பிளாக வீட்டில் செய்யக்கூடிய பரிகார முறைன்றது இந்த காமதேனு படம் பார்த்துருக்கீங்களா? பொதுவாகவே உங்கள் எண்ணங்கள் நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்ற விஷயம் வரும்போது முதல் வழிபாட்டு முறை.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நினைத்த காரியம் எல்லாருக்குமே நிறைவேறணும் அப்படிங்கிறதும் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட ஆசைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு விஷயத்துல வந்து இது நம்ம வந்து எப்படியாவது ரீச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொட்டது வந்து துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அது அப்படியே நேர்மாறாவே நடக்கும். இதுக்கான காரணம் என்ன?
இல்லை, காரணம் ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு ஏன் அது நடக்குது நடக்கலன்றதை கண்டுபிடிச்சிடலாம். பொதுவான விஷயங்கள், எனக்கு நினச்ச விஷயம் நடக்கணும், கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் எனக்குள்ளே வரணும் அப்படின்னும் போது நீங்கள் சிம்பிளாக வீட்டில் செய்யக்கூடிய பரிகார முறைன்றது இந்த காமதேனு படம் பார்த்துருக்கீங்களா? பசு கண்ணோடு இருக்கும். ஏன்னா காமதேனுக்குள்ள எல்லா தெய்வங்களும் அடக்கும். ராகவேந்திர படத்தில் பார்த்தீங்கன்னா காமதேனு தான் பிரதானமாக இருக்கும். அந்த காமதேனு படத்துக்கு அவ்வளோ வலிமை உண்டு. இங்கே குறிப்பிட்ட மக்கள் தான் அதை பயன்படுத்துகிறாங்க, நிறைய மக்கள் பயன்படுத்துறதில்ல. தயவு செஞ்சு அந்த பசு கண்ணோடு இருக்கிற படத்தை ஒரு சிலையை வாங்கி வீட்டில் வைங்க. சிலை வழிபாடு நீங்கள் பண்ணுற விருப்பமாக இருந்தால் அது கண்டிப்பாக நெய்வேத்தியம் மற்ற விஷயம் செய்யணும். நெய்வேத்தியன்றது அதுக்கு ஏதாவது ஒரு உணவை படைச்சி வச்சு தான் வச்சு பண்ணணும். சிலை வழிபாடாக இருந்தால். என்னால் சிலை வழிபாடு செய்ய முடியலன்ற போது தயவு செஞ்சு அந்த படத்தை வாங்கி உங்கள் பூஜை ரூமில் வைங்க. அதை டெய்லி பாருங்கள். உங்கள் எண்ணங்களை உங்களுடைய ஆசைகளை அதுக்கிட்ட சொல்லுங்கள். 1 to 1 பேசுங்க.
இந்த காமதேனுட்டு கூட கோரிக்கை வைங்க. எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி தடைப்பட்ட காரியங்கள் இருக்குது, எனக்கு கொஞ்சம் நிறைவேற்றி கொடுங்க தாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதா கிட்ட கேளுங்க. கேட்ட உடனே வரத்தை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அது காமதேனுக்கு உண்டு. காமதேனு எதை கேட்டாலும் கொடுக்கும். பொதுவான நேதியை கேட்டதை கொடுக்கக்கூடிய வல்லமை உண்டு. உங்கள் கர்ம வினைக்கேற்ற கொஞ்சம் பார்த்து பார்த்து மேக்சிமம் ரொம்ப குயிக்காக செஞ்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பிரார்த்தனையெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே உங்கள் எண்ணங்கள் நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்ற விஷயம் வரும்போது முதல் வழிபாட்டு முறை குலதெய்வ வழிபாட்டு முறை. அதை யாரும் மறக்கக்கூடாது. எது எப்படி இருந்தாலும் ஆரம்ப புள்ளின்றது குலதெய்வம் தான். குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நீங்கள் ரெகுலராக செய்யும்போது தான் இஷ்ட தெய்வத்தினுடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய பிரார்த்தனை நிறைவேறும். நீங்கள் இங்கே போகாமல் அங்கே போய் எவ்வளோ தான் உருண்டு புரண்டு அழுதாலும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதனால் முதல் தொடக்கன்றது குலதெய்வத்திலிருந்து வரட்டும். அதுக்கப்புறம் இந்த காமதேனு படத்தை வச்சு வணங்கிடுவாங்க. அப்போவுமே உங்களுக்கு சுபிட்சமான விஷயம் நடக்கும். ரெண்டாவது இன்னும் எளிமையான விஷயங்கள் என்னென்னா, இப்போ நிறைய அந்த மாதிரி வீட்டில் அமைப்புகள் இல்லை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு சுற்றி எறும்புகள் நடமாட்டம்லாம் இருக்கும், உயிரினங்கள் நடமாட்டம் இருக்கும். இன்றைக்கி அது குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் கையில் வெல்லமோ அரிசியோ சர்க்கரையோ எதாவது இருந்துச்சுன்னா உங்கள் கையில் உங்கள் வீட்டை சுற்றி அப்படியே தெளிச்சிட்டு வந்துடுங்க. மேக்ஸிமம் வீட்டுக்கு உள்ளே தேவையில்லை, வெளியே மூலை மூலைக்கு எங்கேயாவது தெளிச்சிட்டு வந்துடுங்க. அந்த உயிரினங்கள் எறும்பு வந்து சாப்பிட்டு போட்டோம். எறும்பு சாப்பிட சாப்பிட உங்கள் பிரச்சனையுடைய தன்மைகளை அது மாற்றிடும். அவ்வளோ சக்தி எறும்புகளுக்கு உண்டு. எறும்புகள் வந்து அது ஒரு மிகப்பெரிய தத்துவமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய டாப்பிக்கு. ஆனால் இதில் சின்னதாக நம்ம பயனடையக்கூடிய விஷயம் என்னென்னா, அதுக்கு ஒரு சர்க்கரையோ ஒரு அரிசியோ அதுக்கு போட்டுவிட்டு போட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிச்சுனாவே சுபிட்சமான விஷயங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ பெரிய தன்மை அந்த எறும்புகளுக்கு உண்டு. உங்களுடைய கோரிக்கையை டக்குன்னு ரிசீவ் பண்ணிவிடும். அதனால் நீங்கள் பாசிட்டிவான விஷயம் வேணும், நான் போகிற விஷயம் நல்லபடியாக நடக்கணும், எனக்கு எந்த தடங்களும் மேக்ஸிமம் இருக்கக்கூடாது, என்னதான் கிரக கோளாறாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்குற இறைவா அப்படின்னு கேட்கணுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை வீட்டில் செஞ்சுட்டு போங்க. தண்ணி குடிச்சிட்டு போங்க. வெளியே கிளம்பும்போது காவிரி சொன்ன தாயே அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு தோஷங்களை விளக்கக்கூடிய தன்மை அந்த தண்ணிக்கு உண்டு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களை வாழ்க்கையில் ஒரு மலர்ச்சின்றது கண்டிப்பாக தெரியும்.
எறும்பு அப்படின்னு சொல்லும்போது ஏன் அதை வந்து குறிப்பா சொல்றீங்க?
இல்லை குறிப்புன்னு இல்லைம்மா, அதுக்கு அந்த சேமிக்கிற தன்மையும் வருங்காலத்தை உணரக்கூடிய தன்மையும் அதுக்கு உண்டு. நம்மளை விட உயிரினங்களுக்கு இந்த வருங்காலத்தை உணரக்கூடிய தன்மை உண்டு. குறிப்பாக சேமிப்புனா நீங்கள் அதுக்கிட்ட தான் கற்றுக்கணும். அது 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவை இந்த மாதிரி சிறுக சிறுக சேமிக்கணும். எப்போ நம்ம சொன்ன மாதிரி எப்போ பூகம்பம் வரும், எப்போ சுனாமி வரும், எப்போ நிலநடுக்கம் வரும்னு சொல்லிட்டு எல்லாமே யாருக்கு தெரியும்?
எறும்புக்கு.
எறும்புக்கு துல்லியமாக தெரியும். அது சிவனுடைய அருளை பெற்றது. அது நம்மக்கிட்ட இருந்து ஒரு சில விஷயத்தை ரிசீவ் பண்ணிடுச்சுன்னா உண்மையிலே நம்ம கஷ்டங்கள் தீருன்றது தான் அந்த காலத்துல நம்பிக்கை. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய புராண கால கதையில் எறும்புக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பொதுமக்கள் அந்தளவுக்கு எறும்பு அந்தளவுக்கு தெரியல அதை பற்றி தத்துவம். ஆனால் இருக்குது, உண்மையிலே எறும்புக்கு அந்த தன்மை இருக்கானா இருக்குது. அந்த காலத்தினால தான் எறும்பு புத்துக்கு ஏதாவது போட்டு போங்க, புத்துக்கு இதை போடுங்க போடு நிறைய பேர் சொல்லுவாங்க. பாம்பு புத்துக்கு போய் பால் ஊற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மக்கள் சொல்லுவாங்க, அதில் பாம்பே இல்லையப்பா அதை ஊற்றி என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லையா விஷயம்.
அந்த மண்ணுக்கு அந்த தன்மை வேணும். அதுக்குள்ளே மற்ற உயிரினமும் இருக்குது. மண்ணுக்குள்ளே பல உயிரினங்கள் வாழுது. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம மட்டும் தான் வாழ்றது, நம்மளை தாண்டி நிறைய உயிரினங்கள் வாழுது. எல்லாருக்குமே தேவைகள் உண்டு. அவங்க தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணுறேன்னு அது தெரிஞ்சிச்சுனாவே உங்களுக்காக இறைவன்கிட்ட கேட்கும், ஐயா அவர் செஞ்சிட்டார் ஐயா, அவருக்கு பிரதிபலனாக நான் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு அதை போய் கேட்கும். அந்த கேட்கக்கூடிய தன்மை எதில் வரும்னா தானங்கள் மூலியமாக தான் வரும், அன்பு மூலியமாக தான் வரும். நீங்கள் அதுக்கு ரொம்ப சர்க்கரையை வச்சுட்டு போங்க, அது 4 சர்க்கரை இழுத்து போகிறது நீங்கள் கண்ணால் பாருங்களேன். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் அனுபவபூர்வமாக உணர்ந்து பாருங்கள். அவ்வளோ ஆனந்தமாக அதை எடுத்துன்னு போகும். எடுத்துன்னு போய் சேமித்து பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் நிகழும். அது சுபிட்சமான விஷயமா இருக்கும். ஏன்னா அது உடனே இறைவன்கிட்ட போய் கேட்கும், ஐயா எனக்கு கொடுத்துட்டாங்க ஐயா, அவங்க கேட்குறத கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு இறைவன்கிட்ட, அதுவும் ஈசன்கிட்ட, சிவபெருமானுக்கிட்ட கேட்குற தன்மை அந்த எறும்புக்கு உண்டு. அதனால் வீட்டில் மூணு மூலையில் அப்பப்போ வெல்லமோ சர்க்கரையோ அரிசியோ போட்டு போங்க. அது சாப்பிட சாப்பிட உங்களோட கஷ்டங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம்.
ஒரு நல்ல காரியம் அப்படின்றது நம்ம தொடங்கும் போது நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். நல்ல நேரம் பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்துட்டு இந்தந்த விஷயமெல்லாம் செய்கிறதுக்கான பெரியவர்களை வந்து கலந்து ஆலோசிக்கிறோம். அப்படி நிறைய விஷயங்கள் செய்தாலும் ஒரு நல்ல காரியம் நடக்குது அப்படின்னும் போது சில நம்ம சகுனங்களும் வந்து நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த சகுனங்கள் பார்க்கறது அப்படின்றது சரியா?
ஆமாம்.
பூனை குறுக்கால போகிறது அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது, போகும்போது சில நேரத்தில் ஒரு தட்டும் அது உட்கார்ந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சகுனங்கள் எல்லாமே வந்து
இல்லை, சகுனம்னா முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உயிரினத்துக்கு நடக்க போகிறது முன்கூட்டியே தெரியக்கூடிய வலிமை நம்மளோட அதுக்கு உண்டு. ஒரு இண்டிகேஷன் கொடுக்க தான் சகுனம்ன்றது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, துன்பமான விஷயமா இருந்தாலும் நம்ம சுற்றியே பயணிக்கக்கூடிய விஷயங்கள் தான் அவங்களாம். நம்மளை சுற்றி தான் எப்போ இருப்பாங்க, நம்மளை பற்றி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஒரு தடுப்பு முறையாகவும் சகுனமாக இருக்கும், நல்ல விஷயத்துக்கு சகுனம் இருக்கும். பல்லி கத்துச்சுன்னா உடனே அந்த சுபிட்சமான காரியம் நடக்கும்னு நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடலாம். மணி ஓசை கேட்டுச்சுன்னா அந்த விஷயம் சுபிட்சமாக நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பூனை குறுக்க போகுதுன்னா அதுக்கான நேதி இல்லை, ஆனால் அதுக்கு தெரியும் காரணங்கள் என்னென்னு. ஒரு விஷயத்த ஒரு உயிரினம் செய்யுதுன்னா காரணம் இல்லாமல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் அதை போய் ஆய்ந்து இப்போ ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா உடனே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு சிவன் கோயில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த சிவபெருமானை நினச்சிட்டு வெளியே கிளம்பிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு நீங்களே ஒரு அபசகுணமாக ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணிடுறீங்க, போகும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, மனசுக்குள்ளே ஒரு விரக்தியாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணும்போது தயவு செஞ்சு அதை பற்றி விரக்தியாக நினைக்காதீங்க. ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு சிவபெருமானை நோக்கி ஐயா கொஞ்சம் பார்த்துங்க ஐயா அப்படின்னு வந்து சிவனை நோக்கி இந்த பொறுப்போடு ஒப்படைச்சிட்டு போங்க. அது சுபிட்சமாக முடிஞ்சிடும். அந்த அபசகுணம்ன்றது சிவனுடைய அருட்பார்வையில் நல்ல சகுனமாக மாறக்கூடிய தன்மை சிவபெருமானுக்கு உண்டு. இந்த மாதிரி எப்போ எந்த சமயத்தில் உங்களுக்கு அபசும் அப்படின்னு ஒரு விஷயம் நினச்சிட்டாலும் உடனே சிவபெருமானை நினச்சியாங்க, அதை நல்ல சகுனமாக மாற்றக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு.
நல்ல சகுனம் இது இது இதெல்லாம் நல்ல சகுனம் அப்படின்னு சொன்னா என்ன?
இல்லையே அப்படி நீங்கள் இப்போ அந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழலையே. இப்போ எங்கே கோழி கத்துது, பல்லி நிறைய பேர் வீட்டில் இல்லை.
நீங்கள் எதை வச்சு அடையாளப்படுத்துவீங்க? கோயில் மணியோசை கேட்டு நிறைய பேருக்கு இல்லை, அது எல்லாமே ஒரு கட்டத்தில் முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் நகர வாழ்க்கை உள்ளே வந்துட்டு பின்னாடி நீங்கள் அந்த மாதிரி சிம்டம்ஸை பார்க்கறது அரிதாயிடுச்சு. அப்போ நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி சமயத்தில் தான் சொல்ல வரோம், பிரம்ம முகூர்த்த டைமில் எந்த விஷயமா இருந்தாலும் ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அந்த காலத்து வழிபாட்டு முறைன்றது வேறு. உண்மையிலே உங்களை சார்ந்த உயிரினங்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்தது, ஒரு சில சமிக்கைகளை கொடுத்தது. இன்றைக்கி காக்கை வர்றதே பெரிய அபூர்வமாக இருக்குல்ல. நீங்கள் சிட்டுக்குருவி பார்த்தாலும் நம்மளை பார்க்கவே இல்லைல்ல. நிறைய உயிரினங்களே இல்லாமல் போயிடுச்சு. பட் எல்லாமே நமக்கான உயிரினங்கள் அது எல்லாமே. அதனால் உங்களுக்கு சகுன நிமித்தன்றதே இங்கே நிறைய வந்து இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் பொதுவாக பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு வாங்குற பழக்கம்ன்றது மக்களுக்கு மறந்து போச்சு. முன்ன ஜோசிகார அப்படிலாம் பார்க்கறது வந்தாங்கன்னா என்ன எடுத்துன்னு வருவாங்க?
வெத்தலை பாக்கு பழம்,
இன்றைக்கி அந்த எல்லாமே மாறி போச்சு. இன்றைக்கி ஆன்லைன் உலகமாக போயிடுச்சு, நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் சுபிட்சமான காரியத்துக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் வெத்தலை பாக்க பயன்படுத்தணும். அட்லீஸ்ட் போகும்போதாவது ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு வாங்கி விநாயகர் பெருமான் அங்கே இருந்தாருன்னா அவருக்கு வச்சுட்டு ஒரு வணக்கம் போட்டு ஐயா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு போகும்போதே வழித்துணையாக வந்துடும். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வழித்துணை விநாயகர்னே போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க கூட ட்ராவல் பண்ணுறது. ஆனால் அந்த காலத்துல இன்னொரு பழக்கம் இருந்துச்சு, அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போது என்னென்னா, இப்போ நீண்ட நெடிய பயணம் போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, நிறைய பேருக்கு விபத்து ஏற்படுது, கண்கூடாக பார்த்துருப்பீங்க. நம்ம மக்களே சொல்லுவாங்க, ஏன்பா அவங்க ஆன்மீக பயணம் தான் போனாங்க, ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு கேள்வி வரும். அது இயல்பு தான். ஆனால் இங்கே எங்கே ஒரு தவறு நடக்குதுன்னா, அந்த காலத்தில் முன்னோர்கள் நமதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே எந்த ஊருக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கோயிலுக்கு போவாங்க. பர்மிஷன் எங்கே வாங்குவாங்க?
குலதெய்வத்தை.
குலதெய்வத்திட்ட வாங்கிட்டு போவாங்க. சுபிட்சமாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தன்மை இந்த குலதெய்வத்துக்கு உண்டு. ஆனால் நம்ம இன்னைக்கு டக்குன்னு என்ன பண்ணுறோம், உடனே நீ பழனி போகலாம்பா, நீ திருச்செந்தூர் போகலாம், நீ திருப்பதி போகலாம்னு சொல்லிட்டு உடனடியாக முடிவு பண்ணி உடனடியாக செயல்பாடு கொண்டு வந்துடுறோம். அதனால் பல சிக்கல்கள் ஏற்படுது. தயவு செஞ்சு நீங்கள் கோயிலுக்கு போங்க, வேணாம்னு சொல்ல வரல. போகிறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்திட்ட ஒரு அனுமதி வாங்கி போங்க. அனுமதினா உடனே அவருக்கு நேரில் வந்து சொல்லுவார்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஐயா இந்த இடத்துல கிளம்பலான்னு பார்க்குறேன், முடிவு பண்ணிட்டேன், இப்போ கிளம்ப போகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும், என்னை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். பெரும்பாலான விபத்துகள் தவிர்க்கப்படும். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதா இருந்தாலும் உங்கள் கண்ணு முன்னாடி நடக்காது, நீங்கள் இல்லாதப்ப தான் நடக்கும். அந்த மாதிரி வல்லமை வந்து குலதெய்வத்துக்கு உண்டு. அதனால் எந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலும் ஒரு முறை குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கிட்டு போயிட்டு வாங்க. அந்த ரெண்டு விஷயம் நல்ல விஷயம். ஒன்று, விபத்து கூட நடக்காது, உங்களுடைய கோரிக்கைகளும் இறைவன்கிட்ட ஈஸியாக ரீச் ஆகிடும். இதை செயல்படுத்தி பாருங்கள், நன்மை கிடைக்கும்.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா? எந்தெந்த காரியங்களுக்கு நம்ம இது இந்த காரிய சித்திகளுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா எந்தெந்த இறைவனை வந்து நம்ம வழிபடணும்?
இல்லை, பொதுவாகவே எல்லாருக்குமே தேவை வந்து ஒன்று வெற்றி, அடுத்து பொருளாதாரம். இது ரெண்டு தான் மனிதனுக்கு முக்கியம். இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். பொருளாதாரம் அப்படின்னாவே அது மகாலட்சுமி தாயார் தான். ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே நல்லா இருக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இவங்க மட்டும் எப்படிப்பா நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க சிஸ்டமேட்டிக்காக ஒரு சில விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க. பெருமாள் கோயிலில் நம்மளுக்கு என்ன பிரசாதமாக கொடுப்பாங்க? காலையில் போனீங்கன்னா என்ன கொடுப்பாங்க? தீர்த்தம் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா?
துளசி தீர்த்தம்.
எது கொடுக்குறாங்க? நீங்கள் அதை ஆன்மீகமாக பார்க்க தேவையில்லை, விட்டுருங்க. அறிவியலாக பாருங்கள். துளசி வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்.
அதில் பச்சை கற்பூரம் எல்லாமே போட்டு தான் கொடுப்பாங்க. நீங்கள் இந்த துளசி தீர்த்தத்தை காலையில் சாப்பிட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆன்டிபயோட்டிக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் பாடியில். அன்றைக்கி நாள் முழுவதும் உங்களுக்கு என்ன இருக்கும்? ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்பு. எந்த விஷமும் மற்ற எந்த விஷயம் தாக்குதலும் உங்கள் உடம்புல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. எந்த வைரஸும் உங்களை அட்டாக் பண்ணாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவன் மகாலட்சுமி தாயார் மார்பில் இருப்பாங்க. பெருமாளுடைய மார்பில் தான் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. பணத்துக்கு முக்கியமான தெய்வம் மகாலட்சுமி தாயார் தான். டெய்லி அவளை ரிசீவ் பண்ணி அம்மா பார்த்துங்கம்மான்னு சொல்லும்போது உங்கள் மகாலட்சுமி கடாட்சம்ன்றது வந்துடும். அதே மாதிரி பசுமாட்டுக்கு அந்த தன்மை உண்டு. அந்த கோசாலை வச்சுருக்கான். கோ பூஜை ஏமனை சொல்கிறேன்னா இது எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக வர்றது. அந்த மகாலட்சுமி தாயாரை அந்த காமதை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி வர வந்துடும். பணம் வர வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து வெற்றி கிடச்சிரும். அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தான் நம்ம மக்கள் பயன்படுத்த சொல்கிறோம். எல்லா ஊர்லேயுமே பெருமாள் கோயில் இருக்குது. நீங்கள் காலைல போங்க, மகாலட்சுமி தாயாரை பாருங்கள், உங்கள் கோரிக்கை முன்வைங்க, வரட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு. முருகா அது நீங்கள் பார்த்துக்க முருகா, நான் இந்த பத்துக்கு போகிறேன், கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக முடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்கிட்ட அந்த கோரிக்கை வச்சுட்டு போங்க. உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரில் சுபிட்சமும் கிடைக்கும். இந்த ரெண்டு சேர்ந்துச்சுன்னா வாழ்க்கை உங்களுக்கு சீராக ஓடும்.
நினைத்த காரியம் ஒரு குடும்பத்தில் அது வந்து பலிதமாகணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டு இல்லத்தரசிகள் என்ன மாதிரி நடந்துக்கணும்?
ஸ்ரீ சக்கர வழிபாடு பண்ணணும். தயவு செஞ்சு பெண்கள் அனைவருக்கும் நான் சொல்ல வரேன், ஸ்ரீ சக்கரன்றது உங்கள் சக்கரம், உங்களுக்கான விஷயம். எல்லா கோயிலையும் கிடைக்கும். இன்னும் காஞ்சிபுரத்தில் போனீங்கன்னா கிடைக்கும். அதை நீங்கள் எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படி சுத்தம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு காஞ்சிபுரம் கோயிலில் விற்கும், வாங்கிக்கோங்க. வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வந்து வழிபட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு இந்த மந்திரம் தெரியும் அந்த மந்திரம் தெரியும்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு மந்திரமே தெரியலனாலும் பரவாயில்ல, ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு, தாயே என்னை நல்லபடியாக பார்த்துங்க, எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கங்க, நீங்கள் இருக்க தைரியத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோன்னு சொல்லிட்டு மனசார உங்கள் கோரிக்கை வைங்க. வேறு எதுவும் பெண்கள் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரீ சக்கர வழிபாடும் துர்க்கை அம்மன் வழிபாடும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா எது எப்படி இருந்தாலும் ஒரு சில தோஷங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு பெண்களுக்கு இயல்பாக வரும், ஆண்களுக்கு வரும். அந்த தோஷங்கள் எல்லாம் முழுமையாக போக்கக்கூடிய வல்லமைன்றது துர்காவுக்கு உண்டு. ஆனால் துர்க்கை அம்மன் வழிபாடும் ஸ்ரீ சக்கர வழிபாடும் பெண்களுக்கு என்றைக்குமே உகந்தது. அதை நீங்கள் காலகாலமாக பின்பற்றுங்க. ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் ஸ்ரீ சக்கரம். அதுக்காக இந்த ஸ்ரீ சக்கரத்தை இப்படித்தான் வச்சு வழிபடணும் அப்படித்தான் வச்சு வழிபடணும்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டுப்பாடாக தயவு செஞ்சு யாரும் விதிக்காதீங்க. தெய்வங்கள் நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சாலும் உங்களை தண்டிக்காது. உங்களை நல்லபடியாக வழிநடத்துமே தவிர்த்து உங்களை தண்டிக்காது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் எதுவோ, மந்திரமே தெரியலனாலும் பரவாயில்ல, அம்மா தாயே எங்களை நல்லபடியாக காப்பாற்றுங்க, குடும்பத்தை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்ரீ சக்கர வழிபாட்டை தயவு செஞ்சு பெண்கள் செய்யணும். அந்த வழிபாடை செய்ய ஆரம்பித்தோடனே சுபிட்சமான பல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இது வந்து குறிப்பிட்ட மக்கள் வந்து செயல்படுத்துகிறாங்க. நிறைய பெண்கள் ஸ்ரீ சக்கரம்னா பயப்படுறாங்க. சக்கரம்னாவே நிறைய பேருக்கு பயம் வருது.
இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ நம்ம தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அது இறைவனால் நம்ம சித்தர்கள் முனிவர்களால் உருவாக்கப்பட்ட விஷயந்தான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சக்கரங்கள் இருக்குது. இதெல்லாம் இதை பயன்படுத்தும் போது சக்கரங்களை அந்த சக்திகளை அங்கே உருவாக்கி வச்சுட்டுப்பாங்க. அந்த இடத்துக்கு அந்த விஷயம் வரும்போது அந்த வைப்ரேஷன் இடத்துக்கு வரும். மந்திர உச்சாரணம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா வைப்ரேஷன் அதிகமாகிடும். இவ்வளோ தான் விஷயம். ஆனால் சக்கரங்களை பார்த்து தயவு செஞ்சு பயப்படாதீங்க. பெண்கள் நிச்சயமாக ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வீட்டில் வைங்க, பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமியுடைய முழு கடாட்சியம் உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் ரெண்டுத்துக்குமே சேர்த்து அது பலன் கொடுக்கும்.
இப்போ ஒரு எடுத்த மாத்திரத்தில் வந்து காரிய சித்தி அல்லது காரிய வெற்றி அப்படின்னா சிம்பிளாக ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் என்ன?
எங்கே கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எங்கே வெளியே போனாலும் ஒரு அருக்கும்புல்லை கூட எடுத்துன்னு போவாங்க. வேறு எதுவும் நீங்கள் பெருசாக செய்ய தேவையில்லை. அருக்கும்புல் விநாயகர் பெருமான் உங்கள் கூட வந்தாருன்னா எல்லா விஷயமே சுபிட்சமாக நடக்கும். ஒரு மஞ்சள் தூள் கொஞ்சம் கூட எடுத்துன்னு போவாங்க, கையோடு எடுத்துன்னு போவாங்க. ரெண்டுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள். அதனால் இன்னொன்று, இதுக்கு இந்த மதம் அந்த மதம்னு நம்ம பிரிக்க போய் தேவையில்லை. இது வந்து இயற்கையாக பிரபஞ்சனுடைய சக்தியோடு இருக்கக்கூடிய பொருள். மஞ்சளை கொஞ்சம் ஒரு மஞ்சள் தூள் எடுத்துன்னு போவாங்க. அருக்கும்புல் எல்லாத்துலேயும் கிடைக்கும். எப்பவுமே பயன்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. வழக்கமாகவே வீட்டை விட்டு கிளம்புறீங்களா, உங்கள் பேக்கில் ஒரு அருக்கும்புல் இருக்கட்டும். வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு அருக்கும்புல்லை கையோடு எடுத்துன்னு வாங்க. அன்றைக்கி எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். கெட்ட சக்திகள் கெட்ட நெருங்காத ஒரு தடுப்பு கவசமாகவும் அதுவும் குறிப்பாக இது வந்து பெண்கள் ஆண்கள் குழந்தைன்னு இல்லை, எல்லா தரப்பு மக்களும் வயதான உட்பட ஒரு அருக்கும்புல்லை கூட எடுத்துன்னு போயிட்டு பாருங்கள். ரிசல்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். விநாயகர் பெருமான் உங்கள் கூடவே துணை நிற்பார். இது எல்லாமே முன்னோர்கள் அப்போ செஞ்ச இந்த விஷயந்தான். அங்கே புதுசுன்னு எதுவுமே கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே என்னுடைய விஷயம் கிடையாது, 100% கிடையாது. சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் மறைமுகமோ நேரடியாகவோ பல பதிவுகளில் சொல்லி வச்ச விஷயத்தை தான் மக்களை நம்ம கன்வே பண்ணுறோம். அது 100% நடந்தே தீரும். ஏன்னா சொன்னது சித்தர்கள். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேலும் சுபிட்சமான மாறத்துக்கு அந்த குலதெய்வமும் உங்கள் இஷ்ட தெய்வமும் கண்டிப்பாக அருள் செய்யும்.
நிச்சயமா. அதாவது காரிய சித்தி காரிய வெற்றி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு கிடைக்கணும்னு ரொம்ப வந்து ஆசைப்படுற ஒரு விஷயம்தான். அதற்கான பரிகாரங்கள், அதற்கான ஆன்மீக ஆலோசனை சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கு.
நன்றி நன்றி.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.